அவனுங்களா தற்கொடிங்க வந்தானுங்க கொஞ்சானுங்க பேருக்குன்னு வாங்கி போயிட்டானுங்க டாஸ் மார்க்கே முடில செய்வோங்க ஆவோங்க சத்தியமா நாங்கள் செய்வோங்க இல்லைங்க இல்லைங்க யாரா நீங்க செய்வோங்க இப்போ எங்கம்மா இது வட்டத்தில் வந்து என் பொது செயலர்லாம் போட்டுக்கிறாங்க என் ஃப்ரெண்டு ஒருத்தன் என் ஃப்ரெண்டு அது இதுக்கு தான் போட்டுக்கிறாங்க நாங்கள் ஏன் நாங்கள் ஏன் எதுவும் பேசாமல் இருந்தோன்னா விஜய் நான் கோசம் எதுவுமே பேசாமல் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காட்டுறோன்னு வச்சுக்கிறோம் ஏன்னா அந்த மஞ்சள் வந்து கரூரில் நடந்த சம்பவம் வந்து இது ஃபுல்லாக இவனுங்க பண்ணது டிஎம்கே பண்ணது என்ன பண்ணாங்க நாற்பத்தி ஒரு பேர் பலி கொடுத்தாங்க அது போ எங்க ப்ரொடெக்ஷன் கேட்டாங்க போலீஸ் ப்ரொடெக்ஷன் அதிகமாக வரணும் அதெல்லாம் கேட்டோம் அப்பயும் தரல

ஆதரவா நாங்க முக்கால் பேரு ஜன அப்டேட் கோசம் வெயிட் பண்றானுங்க ராக்கி சினிமாஸ் தான் போய் பாருங்க எல்லாம் கிளிகரானுங்க சோசியல் மீடியால வச்சு